Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை உங்கள் காத்திருப்பிற்கு பதில் கடந்து வர போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காத்திருக்கிற காரியத்திற்கு பதில் கடந்து வர போகிறது. அது திருமண காரியத்திற்காக காத்திருந்து நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கலாம். இல்லைன்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். வேலையில் நல்ல ஒரு ப்ரமோஷன் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். கர்ப்பத்தின் கனி எனக்கு கண்டிப்பாக இந்த வருஷமாவது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு நீங்கள் இருந்து ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கலாம். இல்லைன்னா நான் ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு போகணும், அதுக்கு எனக்கு நல்ல விசா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். இல்லைன்னா எனக்கு ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றம் வேணும், தொழில் தொடங்கணும், அதில் நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். இல்லைன்னா கடன் பிரச்சனை மாறணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். இல்லைன்னா எனக்கு ஒரு கோர்ட்டு கேஸு நான் அலைஞ்சிட்ருக்கிறேன், என் கேஸில் ஒரு நல்ல முடிவு எனக்கு சாதகமாக வரணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பாக இருக்கலாம். எந்த காத்திருப்பாக இருந்தாலும் இன்னைக்கு உங்கள் காத்திருப்புக்கு ஆண்டவர் பதில் தர போகிறார். இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 119 அதிகாரம் வசனம் 114 எடுத்து நம்ம படிக்கும்போது, என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். பாருங்க, உங்க காத்திருப்ப ஆண்டவர் மறைவிடத்திலையும் கேடகத்திலையும் வைத்து அவர் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறாரு. நம்ம அவருடைய வசனத்துக்கு காத்திருக்கணும். நம்ம வாழ்க்கையில் காத்திருக்கிற காரியங்கள் நிறைவேறணும்னா நம்ம அவருடைய வசனத்துக்கு காத்து இருக்கணும். இப்போ ஆண்டவருடைய வசனத்துக்கு நம்ம காத்திருக்கிறோம், அவருடைய வசனத்தை நம்ம படிக்கிறோம், அவருடைய வசனத்தை நம்ம கேட்குறோம், அப்படிதானே? அப்போது அந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு, ஏதோ வசனத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களேங்கிறதுக்காக சும்மா ஒரு வசனத்தை நம்ம படிச்சுட்டு போனோம்னா அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த வசனம் நம்மக்கிட்ட என்ன சொல்ல வருது, ஆண்டவர் நம்மக்கிட்ட என்ன பேச வாராரு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வசனத்துக்கு காத்திருக்கணும்.
பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு வசனமும் என்னது? ஆண்டவருடைய வார்த்தைகள். அந்த வார்த்தை நம்மளுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைக்குள்ள அர்த்தத்தை நம்மளுக்கு தெரியணும். இந்த வசனம் நம்மக்கிட்ட என்ன பேசுது, இது நம்மக்கிட்ட என்ன உணர்த்துது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வசனத்துக்கு என்ன செய்யணும்? செவி சாய்க்கணும். செவி சாய்க்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வசனம் நம்மக்கிட்ட என்ன பேசுது, நம்ம அந்த வசனத்தின்படி நடக்கிறோமா, இதெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யணும்? அலசி ஆராயணும். இப்படி நம்ம கேட்கும்போது, இப்படி அந்த வசனத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய மாறுதல்கள் நமக்குள்ளே வரும். ஏன்னா யாருமே அந்த வசனத்தை படி வாழ கஷ்டம். இந்த உலகத்தில் பரிசுத்த தேவனுடைய பிள்ளைகள் நம்ம, அந்த பரிசுத்த தேவனுடைய பிள்ளைகள் பரிசுத்தமாக வாழ்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் ஆண்டவர் அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையில் இரத்தத்தை சிந்தினதுனால நம்ம பாவங்கள் கழுவப்படுது. அப்போது நம்ம பாவங்கள் கழுவப்பட்ட பிறகு நம்ம பரிசுத்தமாக மாறுறோம். அப்போது ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள், நீங்களும் பரிசுத்தமாக இருங்க, ஏன்னா நீங்கள் என்னுடைய பிள்ளைங்க அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம காத்திருக்கிற காரியங்களில் நம்மளுக்கு நடக்கணும்னா, பதில் கடந்து வரணும்னா நம்ம வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அது என்ன மாற்றம் அப்படின்னா, நம்ம பாவத்திலிருந்து மனம் திரும்பணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய கிறிஸ்தவர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, பாவத்தை சுட்டி காண்பிச்சாலே பிடிக்க மாட்டேங்குது. நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளை, நாங்கள் பாவம் பண்ணலை, நாங்கள் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறாங்க சிலவங்க. அப்போ இந்த உலகத்தில் பிறந்தவங்களே என்னது? பாவிகள் தான். ஏன்னா அந்த உலகம் பாவம் நிறைஞ்ச உலகம். அந்த பாவம் நிறைஞ்ச உலகத்தில் நம்ம வாழும்போது நம்மளை அறியாமையிலே சில விஷயங்கள் வந்து பாவம்னு தெரியாமல் நம்ம செய்கிறது உண்டு. அப்போ இந்த பாவியான நம்மளை நேசித்து அவருடைய பிள்ளையாக மாற்றி இருக்கிறது வந்து ஒரு சுத்த கிருபை. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? பாவம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மை நாமே வஞ்சிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. யார் ஒருத்தங்க நான் பாவம் செய்யலை, நான் நல்லா பர்ஃபெக்ட் அப்படின்னு சொன்னாலும் அவன் என்னது? தன்னைத்தானே வஞ்சிக்கிறான். அப்போ நம்மளை நம்மளே என்ன செய்கிறோம்? ஏமாற்றிட்டு இருக்கிறோம். இந்த பாவம் நிறைஞ்ச உலகத்தில் ஆண்டவர் பரிசுத்தராக வெளிவந்தார்.
அவர் நம்முடைய பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையில் இரத்தத்தை சிந்தினாங்க. அப்போ நம்ம என்னது, ஆண்டவருடைய பிள்ளையா மாறுறோம். அந்த கல்வாரி சிலுவையின் இரத்தத்தால் நம்ம கழுவுன உடனே நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா மாறி அவருடைய வழி நடத்துதலுக்குள்ள நம்ம வந்துடுறோம். அப்போ நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியும். ஆண்டவருடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்தில் எதிர்பார்த்துட்டு காத்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி மனுஷனுக்கு தெரியாதுங்க. ஆண்டவருக்கு கண்டிப்பாக நம்ம என்ன காரியத்துக்காக ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறோம், எந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவருக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த காரியங்கள் நிறைவேறணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறது தெரியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்தா கண்டிப்பாக தெரியுங்க. உங்கள் காத்திருப்புக்கு இன்னைக்கு ஆண்டவர் பதில் தர போகிறாரு. அப்போது நம்ம காத்திருக்கிற காரியத்தில் ஆண்டவர் பதில் தரணும்னா முதல்ல என்ன வேணும்? விசுவாசம் வேணும். என் காத்திருப்புக்கு ஆண்டவர் பதில் தருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள உதிர்க்கணும். அந்த விசுவாசத்தில் நீங்கள் கெட்டியாக இருக்கணும். கொஞ்சம் தாமதிச்சாலும் ஆண்டவர் எனக்கு தரக்கூடியதை கண்டிப்பாக தருவார். அது வல்லமை உள்ளதாக தருவார். அது அசைக்கப்பட முடியாது. நல்ல ஸ்ட்ராங்காக ஆண்டவர் தரப்போகிறாருங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கணும். இப்படி விசுவாசிச்சாதான் நம்ம காத்திருக்கிற காரியத்தில் பதில் ஆண்டவர் என்ன செய்ய முடியும்? தர முடியும். நான் எத்தனையோ வருடங்கள் காத்துட்டு இருந்துட்டேன், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலையே, ஆண்டவர் எனக்கு பதிலே தரலையே, ஏன் இதுக்கு பதில் தரல அப்படின்னு சொல்லிலாம் நம்ம சில டைம் என்ன செய்திருவோம், நமக்குள்ளே ஒரு சின்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். எல்லாரும் போகிறாங்க, ப்ரேயர் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்குது, ஆனால் நமக்கு மட்டும் ஏன் நடக்கலை அப்படின்னு சொல்லிலாம் சில டைம் வந்து நம்மளே நாமளே என்ன செய்வோம், யோசிக்க தொடங்குவோம். ஆண்டவர் எதிர்பார்க்கறது என்னன்னா கீழ்ப்படிதல் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாரு. நம்ம காத்திருக்கிற காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கணும், பதில் வரணும்னா முதல்ல ஆண்டவருடைய பைபிளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பைபிள் உள்ள வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த வசனத்தின்படி நம்ம நடக்கிறதுக்கு நம்ம ஆயத்தப்படணும். ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில் என்ன வேணுமா? கீழ்ப்படிதல் வேணும். வாழ்க்கையில் நம்மளுக்கு கீழ்ப்படிதல் வேணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் நம்ம குடும்ப வாழ்க்கையில் கீழ்ப்படிதல் இருக்கா? நம்ம குடும்ப வாழ்க்கையில் பேரண்ட்ஸுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியுதா?
அதே போல் கணவன் மனைவிக்கு கீழ்ப்படுகிறாங்களா, மனைவி கணவனுக்கு கீழ்ப்படுகிறாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு கீழ்ப்படிதல் வேணும். ஆவியில் ஒரு எளிமை வேணும். ஆவியில் எளிமை இல்லாமல் நம்ம வந்து நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனம் போன போக்கில் வாழ்ந்துட்டு ஏதாவது ஒரு காரியங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணும்போது அந்த ஜெபம் கேட்கப்படுவதில்லை. அது போலவே நம்ம ஜெபிக்கிற ஜெபம் எப்படி இருக்குது? நம்ம ஜெபிக்கிற ஜெபம் ஒரு மனதோட ஜெபிக்கிறோமா? நம்ம ஜெபிக்கும்போது நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பார்த்து பார்த்து பண்ணணும். நம்ம ஆண்டவர் சமூகத்தில் எல்லாமே கேட்குறோம். ஆவியானவர்கிட்ட என்னுடைய வாழ்க்கையில் இந்த இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். கேட்ட பிறகு நம்ம விசுவாசம் எப்படி இருக்குது, இதெல்லாம் ஆண்டவர் பார்ப்பாரு. நம்ம நிறைய இடத்துல போய் ப்ரேயர்கிட்ட நம்ம கேட்கும்போது, அதாவது அதை வசனத்தை வச்சு சிலவங்க என்ன செய்வாங்க, மெசேஜ் கொடுப்பாங்க. மெசேஜ் கொடுக்கும்போது நீ இந்த பாவத்திலேருந்து மனம் திரும்பு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவங்க மூலமாக பேசினா நம்ம அதை ஏற்றுக்கிற நிலைமையில் இன்றைய கிறிஸ்தவர்கள் நிறைய பேர், எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், இல்லை இல்லை நான் எந்த ஒரு பாவமே செய்யலையே அப்படின்னு சொல்லி ஒன்றே ஒன்று, ஏன் இவங்க மட்டும் பூதாம பாவத்தை பற்றியே பேசுகிறாங்க அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க. பாவத்தை சுட்டி காண்பிப்பவர் தான் பரிசுத்த ஆவியானவர். நம்ம பாவம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அந்த பாவத்திலேருந்து நம்ம வெளியே வரணும். நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவோம், அப்படி தானே? எப்படியாவது நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு வாஞ்சை இருக்கும். ஆனால் ஆண்டவர் பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு சில தகுதிகள் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாரு. அதான் அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ பாவத்திலேருந்து மனம் திரும்பு திரும்புன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்த்து மூலமாக பேசுகிறாரு. நீங்கள் இப்போ ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அதில் நீ லஞ்சம் வாங்காத அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம சில பேர் என்ன செய்கிறோம், கேட்குறோம். சில பேர் கேட்குறது இல்லை. ஆனால் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யணும், அதிசயம் செய்யணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியத்தை நம்ம செய்கிறோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்த்தா நம்ம அங்கே செவி கொடுக்கறது, அவர் எதிர்பார்க்கிற காரியங்களை நம்ம செய்கிறதுக்கு கொஞ்சம் என்ன செய்கிறோம், பின்மாறி தான் இருக்கிறோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாவத்திலேருந்து மனம் திரும்பணும், கீழ்ப்படிதல் இருக்கணும், ஆவியில் ஒரு எளிமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் ஒவ்வொருவர்த்திட்டையும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்ம அவருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதே இல்லை. மனம் போன போக்கில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவர்னு சொல்லிட்டு இருக்கிறோம். பைபிள் வாசிக்கிறோம், அத்தனை பைபிளும் ஓரளவு மனப்பாடமாக பைபிளில் உள்ள வசனங்கள் நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம இது பேசுறது கரெக்டாக தப்பான்னு சொல்லி யோசிக்கிறது இல்லை. ஏதோ அவங்க கோபப்பட்டாங்கன்னா பதிலுக்கு இவங்க கோபப்பட்டு பேசுறது. எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஆண்டவர் சமூகத்தில் அமைதியாக ஒழுக்கமாக இருக்கிறது மாதிரி போய் காய்ச்சிட்டு இருக்கிறோம். அப்போ ஆண்டவர் ஒவ்வொன்றையும் பார்க்குறாரு. நம்ம நினைப்போம் நம்ம செய்கிறது எதுவுமே யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவருடைய கண்களுக்கு எதுவுமே மறைக்க முடியாது. அவர் அனைத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. நம்ம என்னென்ன செயல்ல நம்ம செய்கிறோம், நம்ம என்னென்ன யோசிக்கிறோம், மனுஷன்ட்டு நம்ம மறைச்சிட்டு போயிடலாம். ஆனால் ஆண்டவற்றை மறைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், முடியாத காரியம். அதனால நம்ம மனம் திரும்பும்போது, நம்ம பாவத்திலேருந்து மனம் திரும்பும்போது, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஏழை எளிய மக்களை பார்த்த உடனே நம்ம உதவி செய்யக்கூடிய நிலைமையில இருந்தோன்னா நம்ம உதவுறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏதோ அவங்களுக்கு வந்த கஷ்டம் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டே இருக்கிறது இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நம்மளை அறியாமையே நம்ம ஹெல்ப் பண்ணக்கு தோணணும். நம்மள்கிட்ட அதுக்குள்ள கெப்பாசிட்டி இருக்கும்போது. சிலவங்க என்னன்னாக்கி, ஐயோ என்கிட்ட இல்லையே, என்னால் உதவி பண்ண முடியலை, இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க. இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதுக்குள்ள கெப்பாசிட்டியில் இருக்கும்போது, நீங்கள் உதவி செய்கிற பட்சத்தில் இருக்கும்போது பிறருக்கு உதவணும். ஆண்டவர் அதெல்லாம் எதிர்பார்க்கிறாரு. அப்போ அப்படிலாம் பண்ணும்போது ஆண்டவர் கண்டிப்பாக உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதுக்குள்ள பதில் உங்களுக்கு தருவார். கண்டிப்பாக அவரால் எல்லாமே செய்ய முடியும். அது போலவே ஒரு இடத்துக்கு போயிருந்தா எல்லாத்தையும் ஒரே மாதிரி நேசிக்கிறோமா? பணம் இருக்கவங்கள ஒரு மாதிரி நேசிக்கிறதும், பணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறதும் தப்புன்னு சொல்கிறாரு. சில ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் இன்னைக்கு எதிர்பார்க்கிறாரு.
மனம் விட்டு ஆண்டவர் ஒவ்வொருத்தட்டையும் பேசணும்னு சொல்லி விரும்புகிறாரு. நம்ம அதுக்கு இடம் கொடுக்கறதில்ல. நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு கிறிஸ்தவன்னு சொல்கிறோம், ஆசீர்வாதம் வேணும்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மக்கிட்ட தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறதே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, பாவத்திலிருந்து மனம் திரும்பி அவருடைய பிள்ளையா மாறி நம்ம வாழும்போது, இந்த உலகத்தில் வாழ கஷ்டம்தான். முற்றிலுமாக பாவம் செய்யாமல் எந்த ஒரு மனுஷனும் வாழ முடியாது அவரை தவிர. ஆனால் ஏசப்பா, நான் உங்களை மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறேன் ஏசப்பா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாவத்திலேருந்து மனம் திரும்பக்கு ட்ரை பண்ணுறேன்ப்பா அப்படின்னாலே அவருக்கு போதும். அப்போ ஆண்டவர் நம்ம மனம் திரும்பி அவருடைய பிள்ளையாக மாறும்போது நம்ம காத்திருக்கிற காரியத்தை ஆண்டவர் இன்றைய நாளில் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறான் ஒவ்வொரு மக்களையும் அப்பா கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற காத்திருப்பை அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. எந்த காத்திருப்புக்காக அவங்க காத்து கொண்டு இருக்கிறாங்களோ, எந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி அப்பா அவங்க காத்திருக்கிறாங்களோ அந்த காரியத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த காரியத்தப்பா நீங்கள் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. காரியத்துக்கு இன்னைக்கு பதில் வரும்னு சொல்லியிருக்கு ஆண்டவரே. அப்பா அவங்க காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பதிலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. காத்திருக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அப்படியே ஆண்டவரே நீங்கள் அவங்க வாழ்க்கையில் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் காத்திருப்புக்கு இன்றைய நாளில் ஆண்டவர் கண்டிப்பாக ஒரு நல்ல பதிலை தரப்போகிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.